வணக்கம். பாத்திரம் சூடானதும் அப்பளம் பொரிக்க தேவையான எண்ணெய். kerala பப்படம் பொரிச்சு எடுத்தாச்சு. அப்பளம் பொரித்து அதே எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கணும். அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம். கடுகு பொரிஞ்சு வெந்தயம் வறுபட்டதும் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ரெண்டு, நீளமாக நறுக்கின வெங்காயம் ஒன்று. வெங்காயம் வதங்கினதும் பொடியாக நறுக்கின ஒரு வெங்காயம், நறுக்கின தக்காளி ரெண்டு, மஞ்சள் பொடி ஒரு சிட்டிகை, குழம்பு மிளகாய் பொடி ரெண்டு ஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப. லேசாக வதங்கினதும் கொத்தமல்லி, தண்ணி அரை கப். பச்சை வாசம் போக ரெண்டு நிமிஷம் கொதி வந்ததும் புளி நெல்லிக்காய் சைஸ் அளவு கொஞ்சமாக விடணும். அப்பளத்தை நாலாக உடச்சி வச்சுக்கணும். இளம் தேங்காய் மேலே இருக்க ச கருப்பு சக்கையை நீக்கிட்டு நைஸாக திருகினது. குழம்பு பச்சை வாசம் போக அஞ்சு நிமிஷம் கொதி வந்ததும் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் திருகல். தேங்காய் திருகல் சேர்த்து ஒரே ஒரு நிமிஷம் கொதி வந்ததும் இறக்கிடலாம். இப்போது பப்படத்தை சேர்க்கணும். அஞ்சு நிமிஷம் கழித்து பரிமாறலாம். ஆறுனதும் திக்காயிடும். பப்பட குழம்பு எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டு பத்தே நிமிஷம் செஞ்சிடலாம். இட்லி, தோசை, சாதத்தோடு சாப்பிட்லாம். கருவேப்பிலை கொத்தமல்லி போடாட்டியும் நல்லாயிருக்கும்.